ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்து கூட சேர்த்தனா செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகர் உயிருக்கு ஆபத்து வருமா அப்படின்னு ஒரு பழைய வீடியோ கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருந்தார். செவ்வாய் தோஷத்துடைய புரிதல் வந்து தவறா இருக்குங்க. எல்லாரும் சொல்லக்கூடிய செவ்வாய் தோஷம் எது அப்படின்னா, ஒருவருடைய பிறந்த லக்னத்துக்கு இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரெண்டு இந்த வீடுகளில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறத செவ்வாய் தோஷம்னு சொல்றாங்க. அதுக்கான விதிவிலக்குகளையும் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். செவ்வாய் தோஷம் இதுதான் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு எந்த ஒரு நூல்கள்லையும் சொல்லப்படலை. ஆனா செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத புலிப்பாணிங்கிற சித்தர் வேற ஒரு விதமா சொல்றாரு. அவர் சொல்லக்கூடிய வீடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு மூன்று ஏழு பத்து ஒன்பது இந்த ஏழு வீடுகளை தான் சொல்றாரு. திரும்பவும் சொல்றேங்க, ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு, மூன்றாம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு. இதுல பாத்தீங்கன்னா இரண்டாம் வீடும் நான்காம் வீடும் வரல. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் இந்த செவ்வாய் தோஷத்துக்கு ரெண்டே ரெண்டு விளக்கத்தை மட்டும்தான் கொடுத்திருக்காரு. நிலம், வீடு, பொருள் இது சேதமாகும், இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட், குடும்பம் சிதறி போகும், குடும்பத்துல பிரிவினை இருக்கும். இந்த ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் செவ்வாய் தோஷத்துக்கு நம்ம தமிழ் சித்தரான புலிப்பாணி சொன்னது. அதனால செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத தவறா புரிஞ்சுட்டு செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகத்து கூட சேர்த்தனா உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த விதத்திலையும் ஏற்புடையதல்லங்க. செவ்வாய் தோஷம் மட்டுமே திருமணத்தை முடிவு செய்யக்கூடியதல்ல. ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ரெண்டு ஜாதகத்துக்கும் மற்ற பொருத்தங்கள் எல்லாமே வந்து சரியா இருக்கான்னு பார்த்துட்டோம் அப்படின்னா செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகத்தை இல்லாத ஜாதகத்துக்கு கூட சேர்த்தலாங்க. அதிகபட்சம் ஒருவருக்கு முழுமையான செவ்வாய் தோஷம் இருக்கவே இருக்காது. அந்த செவ்வாய் தோஷம் ஏதாவது ஒரு விதத்துல பரிகாரமாயிரும், பரிகார செவ்வாயா தான் இருக்கும். செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஆயிரத்துல ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய விஷயம். இப்படி அந்த தோஷமே இருந்தாலும் அது மட்டுமே ஒரு பெராமீட்டர் கிடையாது திருமண வாழ்க்கைக்கு. மற்ற பாவங்களுடைய வலுவையெல்லாம் சேர்த்து தான் நம்ம திருமணத்துக்கான பொருத்தத்தை முடிவு பண்ணணும். நீங்க உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பொருத்தம் பார்க்கும்போது ஏதாவது ஒரு ஜோதிடர் செவ்வாய் தோஷத்தை வச்சு உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னா கண்டிப்பா வந்து அதை நீங்க நம்ப வேண்டாம். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.